நேற்று கிறிஸ்மஸ்ஸு, மோகன் சி அண்ணன் என்ன பண்ணியிருக்கிறாரு பாருங்கள். நாலுமாவடியில் 3000 பேருக்கு கிறிஸ்துமஸ் சார்பாக வந்து ஏழைகளுக்கு வந்து சாப்பாடு போட்டுருக்கிறாரு. இதை தூத்துக்குடி வில்லேஜ் மேன் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காப்புல. நல்ல விஷயந்தாங்க. என்ன கோணவையா? 900 பேர், 2000, 4000, 6000, 8000, 10,000 மாமா பிஸ்கோத்துன்ற மாதிரி நீ வீடியோ போட்டு 3 ஆட்டை வச்சு என்னென்ன கதை விட்ட. நேற்று வந்தது 150 பேர் தான். மிச்சம் 100 என்ன மளிகை பொருள் அங்கே வீணாக கிடக்குது. எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துன்னு தான்டா இருக்கிறோம். ஊழியம் எவ்வளோ சிம்பிளாக அவர் பண்ணின்னு இருக்காரு பாருடா. உன்னை மாதிரி சீனு போட்டுக்கிட்டு இங்கே மோகன் சி அண்ணன் பண்ணிக்கிட்டு இல்லை. இதுதான் உண்மையான ஊழியம். சைலண்ட்டாக பண்ணுறாங்க பார்த்தியா, விளம்பரம் இல்லாமல். இதை போட்டதே தூத்துக்குடி கேபா. இப்படி தான் பண்ணணும். நீ விளம்பரப்படுத்தி பாஸ்டர் பயல்களான மோகன் சி அண்ணனை திட்டிக்கிட்டு என்ன உன்னையே நாங்கள் திட்டிகிட்டு உக்காந்து இருக்கோம், கதற கதற அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நீ என்னடா அர்த்தம்னு போய் பேசுகிறது? அதனால் மோகன் சி அண்ணனுக்கு ஒரு ஓ போடுங்க எல்லோரும்.